ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழி ஆறாவது பாசுரம். பெண் பெருமாள் மேல் மையல் கொண்ட தன் பெண்ணை பற்றி வருந்தி கூறுகின்ற பாசுரம். பட்டங்கட்டி பொந்தோடு பெய்து இவள் பாடகமும் சிலம்பும் இட்டமாக வளர்த்தெடுத்தேனுக்கு என்னோடு இருக்கலுறாள். பொட்டப்போய் புறப்பட்டு நின்று இவள் பூவை பூவண்ணா என்னும் வட்டவார் குழல் மங்கை மீர் இவள் மால் உருகின்னாளே. பட்டங்கட்டி பொந்தோடு பெய்து இவள் பாடகமும் சிலம்பும் இட்டமாக வளர்த்தெடுத்தேனுக்கு என்னோடு இருக்கலுறாள். பொட்டப்போய் புறப்பட்டு நின்று இவள் பூவை பூவண்ணா என்னும் வட்டவார் குழல் மங்கை மீர் இவள் மால் உருகின்னாளே. சாரி, பட்டங்கட்டி அந்த காலத்துலாம் தலையில் ஒரு ஒட்டியான மாதிரி ஒன்று கட்டுவா போல இருக்கு அந்த காலத்தில். இந்த காலத்தையும் நம்ம பட்டம் கட்டுறோம். நம்ம பசங்களெல்லாம் பெண் பசங்களெல்லாம் படிக்க வைக்கிறோம். அதுவும் ஒரு பட்டம் கட்டுறது தான். அதனால் இந்த காலத்துக்கு அர்த்தம் பண்ணிக்கணும்னா அவள் என்ன படிக்கணுமோ ஆசைப்படுறாளே என் குழந்தை, அதெல்லாம் படிக்க வைத்துன்னு கூட புரிஞ்சுக்கலாம். அந்த காலத்து தலையில் ஒரு பட்டம் கட்டுறது. பொன் தோடு பெய்து தங்கத்தால் தோடுகள் அவளை அணிய வைத்து இவள் பாடகமும் சிலம்பும். பாடகம்னா தோள் வளை, தோள் வளைனா மேலே இந்த ஆர்ம்ஸ்க்கு மேலே போட்டுக்கிற வளை, சிலம்பும் காலில் சிலம்பு, இப்படியெல்லாம் போட்டேன் நான். சிலம்பும் பெய்து அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். பொன்தோடு பாடகமும் சிலம்பும் பெய்து இவள் இட்டமாக வளர்த்தெடுத்தேனுக்கு. இவள் இஷ்டப்பட்டதையெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன். இட்டமாக இஷ்டம், அவளுக்கு என்னென்ன ஆசையோ அதெல்லாம் நான் பண்ணி கொடுத்து வளர்த்தேன். இப்படிலாம் வளர்த்த எனக்கு இல்லை இன்னொரு இஷ்டமாக நான் எப்படியெல்லாம் குழந்தைய வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேனோ அப்படியெல்லாம் வளர்த்தேன் நான். இட்டமாக வளர்த்தெடுத்தேனுக்கு என்னோடு இருக்கலுறாள். என்னோடு இருக்க பிடிக்கவில்லை இவளுக்கு. அம்மா ஆசையாக வளர்த்தா எப்படி பட்டங்கட்டி என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டாலோ அதை படிக்க வச்சு இந்த காலத்தில் அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். பொந்தோடு பாடகமும் சிலம்பும் பெய்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இவள் இட்டமாக வளர்த்தெடுத்தேனுக்கு என்னோடு இருக்கலுறாள். என்னோடு இருப்பதற்கு இவளுக்கு ஆசை இல்லை இப்பொழுது. பொட்டப்போய் புறப்பட்டு நின்று, பொட்டப்போய்னா பொதுக்குன்னு திடீர்னு ஒன்றும் சொல்லாமல் அப்படின்னு அர்த்தம். பொட்டப்போய்னா அர்த்தம் அது உங்களுக்கு தடால்னு எழுந்துன்னு போகிறது. பொட்டப்போய் புறப்பட்டு நின்று இவள் பூவை பூவண்ணா என்னும் காயாம்பூ போன்ற நிறத்தை உடைய பெருமானே, அதுதான் பூவை பூவை பூவண்ணா என்னும் வட்டவார் உழல் மங்கை மீர் அப்படின்னு பெண்களை கூப்பிடுறார். வட்டவார் உழல், வட்டம்னா சுருண்டிருக்கிறது, வார்னா நீண்டிருக்கிற கூந்தலை உடையவர்கள் இவர், குழல்னா கூந்தல், புரிஞ்சுக்கோ முடி. வட்டவார் குழல் மங்கை மீர் இவள் மால் உருகின்னாளே. இப்படி பெருமாள் மேலே இவளுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதே, பெருமாள் மேல் வியாமோகம் ஆசை வந்து விட்டதே அப்படின்னு அம்மா சொல்கிற மாதிரி இருக்குது இந்த பாசுரம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். பட்டங்கட்டி பொந்தோடு பெய்து இவள் பாடகமும் சிலம்பும் இட்டமாக வளர்த்தெடுத்தேனுக்கு என்னோடு இருக்கலுறாள். பொட்டப்போய் புறப்பட்டு நின்று இவள் பூவை பூவண்ணா என்னும் வட்டவார் குழல் மங்கை மீர் இவள் மால் உருகின்னாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.